வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு கேது ஜாதகம் தான் பார்க்குறோங்க. பேர் வந்து கார்த்திக், அப்பா பேர் வெங்கடாச்சலம், அம்மா மாலதி லேட்டுங்க. 17/11/1994 வியாழக்கிழமை 6:12 ஏஎம்ங்க. இவங்க சேலத்தில் பிறந்திருக்காங்க. பரணி பாதம் 2, மேச ராசி, துலாம் லக்கணங்க. இவங்க வந்து படிப்பு வந்து டிப்ளமா மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்காரு. சீனியர் டெக்னீஷியன் மசாலா கம்பெனியில், அதாவது அன்னபூர்ணா மசாலாவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. சேலரி 25,000 ரூபா. ஒரு 3.5 ஏக்கரா தென்னந்தோப்பு இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழு ஆடு கருப்சாமி கோயில் குலதெய்வம். ஒரு அண்ணன் இருக்காங்க, திருமணம் ஆயிடுச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பட்டி காலனி, மேட்டுப்பட்டி, சேலம். இவங்க வந்து இது குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார் கருப்பராயன், பெருமாநல்லூரில் இருக்குங்க. ஆதியூர் தலப்பனங்காடு. தம்பி பாருங்க இப்படி தான் இருக்கா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நாடார் அந்த உட்பிரிவு சார்ந்தவங்க. இதுக்கு மேட்சான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மற்ற தகவல், ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா மற்றதெல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் நான் போடும் ஜாதகம் உங்களுக்கு உடனுக்குடனில் வரும். நாடார் சமுதாய சொந்தங்கள் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு லிங்க் இருக்கிறத அனைவருக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் நம்மளோட லிங்க் பெருசாகி உங்களுக்காக வேண்டிய ஜாதகங்கள் வந்து உங்களுக்கு இங்கேயே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த சேனலை அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் குழந்தையோட ஜாதகத்தை இங்கே இந்த யூடியூப்பில் பதிவு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 9524065589 தேவிமணிக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட ஜாதகங்கள் வந்து உரிய பாதுகாப்போடு தான் இங்கே பகிரப்படும். வாழ்க வளமுடன்.